திருவண்ணாமலையில் அவருப்பேட்டை ரோடு ரயில்வே கேட்டு தாண்டி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5 மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் 20க்கு 50 அளவுள்ள தெற்க பார்த்த மாதிரி புதிய வீடு கட்டி சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. இந்த வீடியோவில் இந்த வீட்டோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். நமது இல்லம் நேயர்களுக்கு வணக்கங்க. We globe ads முருகேஷ் பேசுகிறேன். இந்த வழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவருப்பேட்டை ரோட்லேருந்து ஆர்ஆர் நகர் டென்ட் நகரில் கனெக்ட் ஆகுங்க. அதுக்கு சென்டரில் தாங்க இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி கேட்டு கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா கார் பார்க்கிங் இருக்குங்க போர்ட்டிகோவில். சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் கேஸ் கொடுத்து அதுக்கு கீழே வந்து யூபிஎஸ் ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் கதவு வந்து வேங்கை மரத்தில் வந்து வுட் கார்விங் பண்ணி கொடுத்துருக்காங்க ஃப்ளவர் டிசைனில். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லிவிங் ஹாலு, 2 பெட்ரூமு, கிச்சனு, பூஜை ரூம் எல்லாமே இருக்குங்க. ஃபால் சீலிங்கும் வந்து கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக கொடுத்துருக்காங்க. இபி ட்ரிப்பிங் சுவிட்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்கில் வந்து லைட் வந்து கார்னரில் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் வைக்கிறதுக்காக காங்கிரீட்டில் வந்து செல்ஃப் இருந்து ரெடி பண்ணியிருக்காங்க. மேலே வந்து லைட் ஃபிட் பண்ணுறதுக்காக ஒயர் கனெக்ஷனாக இருக்குங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிஎஸ் வந்து கொடுத்து அதில் வந்து ஒரு வாஷ் பேஷனாக இருக்குங்க. ஓடிஎஸ் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க கிரில் டைப்பில். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீட்டோட பூஜை ரூம் வந்து செப்பரேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் டோர் வந்து ஃபிட் பண்ணலைங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டோர் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூமு என்ட்ரன்ஸில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா வென்டிலேஷன் கோசம் வந்து ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து ஸ்டோரேஜ் கோசம் செல்ஃபும் ஸ்லாஃபும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க வெஸ்டர்ன் டைப்பில். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூமுங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன சைஸ், அதாவது ஃபஸ்ட்டு பெட்ரூமோட கம்பேர் பண்ணும்போது இது வந்து சின்னதாக தாங்க இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் கோசம் செல்ஃபும் ஸ்லாஃபும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில்.
இந்த பெட்ரூமுக்கு பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காலி இடம் இருக்குங்க. அதனால் வந்து அங்கே வந்து விண்டோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம கடைசியாக பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சனுங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இருக்குங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான சைஸில் தாங்க இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் வந்து சீலிங் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஹவுஸும் செல்ஃபும் ஸ்லாஃபும் கொடுத்துருக்காங்க. பின்னாடி பக்கம் சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி டோர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பின்னாடி பக்கம் வந்து பேக் ஸ்பேஸுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக கிரில் ஒர்க் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்வெல் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க லாஸ்ட்டாக. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டேரெக்டாக வந்து பாருங்கள், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.